நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. சொக்கநாதபுரத்தில் சம்பத் செட்டியார் நாட்டு பசுக்களை தனது வீட்டிலேயே வளர்த்து அவற்றின் சாணத்திலிருந்து முறைப்படி தயாரிப்பதே சிவம் திருநீறு.
மாசற்ற பொன்னும் மணிவைர ரத்தினமும் தூசென்று எண்ணி தூக்கி கொடுத்து வந்தோம். பண்டை தமிழ் மரபை பண்போடு காத்து வந்தோம். காசி விசாலாட்சி கவிமதுரை மீனாட்சி கட்டியுள்ள ஆடைகளும் கழுத்திலுள்ள அணிகலனும் சுற்றியுள்ள மண்டபமும் தூக்கி வரும் வாகனமும் ஆக்கி கொடுத்தவர்கள் அமர்ந்திருந்து காத்தவர்கள் நாட்டுக்கோட்டை வளர்த்த நகரத்தார் அல்லோமோ என்று பாடுவான் செட்டிநாட்டு கவியரசன் கண்ணதாசன். தண்ணீர் பந்தல் அமைத்து தர்மம் செய்த குடும்பத்தை தண்ணீர் பந்தலார் வீடு என்றும், சத்திரம் அமைத்து தர்மம் செய்த குடும்பத்தை சத்திரத்தார் வீடு என்றும், நீர்நிலைகளுக்கு கலுங்கு அமைத்தவர்களை கலுங்க பையா வீடு என்றும், பசுமடம் அமைத்து தர்மம் செய்த குடும்பத்தை பசுமடத்தார் வீடு என்றும், இப்படி அவரவர் செய்த தர்ம காரியங்களால் அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஒரு இனம் இந்த உலகில் உண்டு என்று சொன்னால் அது நகரத்தார் பெருமக்களாக மட்டுமே இருக்க முடியும். 63 நாயன்மார்களுள் 5 பேர் நம் நகரத்தார் சமூகத்தை சார்ந்தவர்கள். அதில் அமர்ந்த நிலையில் இருப்பது காரைக்கால் அம்மையார் மட்டுமே. காரைக்கால் அம்மையார் கைலாயம் சென்றபோது வருவது யார் என கேட்டாள் பார்வதி. அதற்கு ஈசன் என்ன சொன்னான் தெரியுமா? நம்மை பேணும் அம்மைகான் என்று. இப்படி ஈசனையே பேணும் அம்மையாக திகழ்ந்தது நகரத்தார் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்மணி. இந்திய அரசு இதுவரை வெளியிட்ட தபால் தலைகளிலே ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக அதிகம் வெளியிட்டிருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய நகரத்தார் சமூகத்திற்காக மட்டுமே இருக்க முடியும். அள்ளி அள்ளி வழங்குவதற்கு கையை ஈந்தான், அழகாக பேசுவதற்கு வாயை ஈந்தான், உள்ளமெனும் ஒரு பொருளை உரத்துக்கு ஈந்தான், உயிரினையும் கொடு நோய்க்கே ஈந்தான். அந்தோ வெள்ளமென வருநிதியும் வாழும் வீடும் வினை முயற்சி அத்துணையும் கல்விக்கு ஈந்தான், உள்ளதென ஒன்றில்லை அந்த போதும் உயிர் உளதே கொள்கவன சாவுக்கிந்தான் என்று முடியரசனார் புகழ்ந்து பாடினாரே. ஆம், அவர்தான். மற்ற வள்ளல்களெல்லாம் சம்பாதித்ததை கொடுத்தார்கள், ஆனால் அழகனோ கொடுப்பதற்காகவே சம்பாதித்தான். உலகெங்கிலும் வாழுகிற செட்டிநாடு இணைய தொலைக்காட்சியின் நேயர்கள் அத்துணை பேருக்கும் என் அன்பிற்கினிய வணக்கம். நான் நாராயணகோவிந்தன். அண்மையில் தமிழன் தொலைக்காட்சியில் நடைபெற்ற நாளைய தலைவர் எனும் தமிழகத்தின் மாநில அளவிலான போட்டியில் முதல் பரிசாக நாளைய தலைவர் எனும் விருதினையும் இருசக்கர வாகனத்தினையும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் திருக்கரங்களில் பெற்றுள்ளேன்.
அண்ணா நூற்றாண்டு விழா திமுக இளைஞரணியின் சார்பாக நடத்தப்பட்ட போது நம் சிவகங்கை மாவட்ட அளவில் முதல் பரிசாக ரூபாய் 10,000 தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களின் திருக்கரங்களில் பெற்றுள்ளேன். மேலும் சென்னையில் இருக்கிற AVM Rajeswari, Madurai தமுக்கம் மைதானம் போன்ற பல மேடைகளில் பேசியிருக்கிறேன். தமிழக அரசின் நூலகத்துறை சார்பாக நடைபெற்ற போட்டியில் இளம் படைப்பாளர் எனும் விருதினையும் பெற்றிருக்கிறேன். இன்றைக்கு இந்த இனிய நிகழ்விலே நகரத்தார் இனத்தின் மேன்மைகளை பற்றி நாம் சிந்திக்கவிருக்கிறோம். மாசற்ற பொன்னும் மணிவைர ரத்தினமும் தூசென்று எண்ணி தூக்கி கொடுத்து வந்தோம். பண்டை தமிழ் மரபை பண்போடு காத்து வந்தோம். காசி விசாலாட்சி கவிமதுரை மீனாட்சி, கட்டியுள்ள ஆடைகளும் கழுத்திலுள்ள அணிகலனும் சுற்றியுள்ள மண்டபமும் தூக்கி வரும் வாகனமும் ஆக்கி கொடுத்தவர்கள் அமர்ந்திருந்து காத்தவர்கள் நாட்டுக்கோட்டை வளர்த்த நகரத்தார் அல்லோமோ என்று பாடுவான் செட்டிநாட்டு கவியரசன் கண்ணதாசன். ஊரென்று ஒன்றிருந்தால் கோயில் ஒன்று உருவாக்க அவன் என்றும் துணிந்ததுண்டு. ஊரென்று ஒன்றிருந்தால் பசியை போக்க உயர்ந்த பல சத்திரங்கள் அமைத்ததுண்டு. ஊரென்று ஒன்றிருந்தால் தாகம் தீர்க்க ஊரணிகள் அவன் தோண்டி வைத்ததுண்டு. ஊரென்று ஒன்றிருந்தால் மடமை நீக்க மிளிர்கின்ற பள்ளிகளை அமைத்ததுண்டு. இப்படி அன்ன சத்திரம் 1000 வைத்து ஆலயம் 10,000 நாட்டிய குலம் நகரத்தார் குலம். கார்த்திகைக்கு பின்பு மழையும் இல்லை, கர்ணனுக்கு பின்பு கொடையும் இல்லை என்கிறது பழமொழி. இதற்கு சான்றாக ஒரு பாரத காட்சி. தர்மன் கண்ணனிடம் கேட்கிறான், கண்ணா, நானும் தானே தான தர்மம் செய்கிறேன், பின் ஏன் தான தர்மத்தில் சிறந்தவன் கர்ணன் என்று எல்லோரும் கூறுகிறார்கள் என்று. உடனே கண்ணன் சொன்னான், நாளை காலை சூரியன் தோன்றுவதற்கு முன்பு வந்து என்னை பார் என்று. அவ்வாறே தர்மனும் செய்தான். அங்கு கண்ணனின் முன்பு 2 பொன் மலைகள் நின்றன. அப்போது கண்ணன் தர்மனிடத்திலே சொல்கிறான், தர்மா, இந்த 2 மலைகளையும் இன்று மாலை சூரியன் மறைவதற்குள் நீ தானமாக கொடுக்க வேண்டும் என்று. உடனே தர்மன், பூ, இவ்வளவுதானே என்று கூறி தனது வீரர்களை அழைத்து மக்களை எல்லாம் வரவழைத்து மலையை வெட்டி வெட்டி தன் 2 கைகளாலும் அள்ளி அள்ளி கொடுத்தான். கொடுத்து கொடுத்து அவன் கைகள் சிவந்து போனது. ஆனாலும் மலையின் அளவு குறையவே இல்லை. சூரியன் மறையும் நேரமும் வந்தது. அப்போது தர்மன் கண்ணனிடம் சொன்னான், கண்ணா, என்னால் முடியவில்லை என்று. உடனே கண்ணன் கர்ணனை அழைத்தார். கர்ணா, இந்த 2 மலைகளையும் இன்று மாலை சூரியன் மறைவதற்குள் நீ தானமாக கொடுக்க வேண்டும் என்றார். உடனே கர்ணன் அங்கிருந்த வீரர்களை அழைத்து ஆளுக்கொன்றாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். போட்டி முடிந்தது. இப்படி தான தர்மம் செய்வதில் தனக்கு நிகர் தானே என்று வாழ்ந்தவன் கர்ணன். அப்படியானால் கர்ணனின் தலையை தர்மம் காத்திருக்க வேண்டும் அல்லவா? ஏன் தர்மம் காக்கவில்லை என்ற சந்தேகம் நம் மனதில் எழும். இதே கேள்வி அவரது தந்தையான சூரியனின் மனதில் எழுந்தது. அப்போது சூரியன் ஈசனிடம் இந்த கேள்வியை கேட்டார்.
ஈசன் சொன்னான், சூரியனே, நீ தானத்திற்கும் தர்மத்திற்கும் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ள வேண்டும். பிறர் கேட்டு கொடுப்பது தானம், பிறர் கேட்காமலேயே கொடுப்பதுதான் தர்மம். உன் மகன் செய்த தர்மங்களுக்குரிய புண்ணியங்கள் அவன் தலையை காத்தது. ஆனால் அந்த வேளையில் அங்கு வந்த கண்ணன் அவன் செய்த தர்மங்களுக்குரிய புண்ணியங்களை தானமாகத்தான் பெற்றானே தவிர தர்மமாக அல்ல. அதனால் தான் அவனுடைய உயிர் எளிதில் பிரிந்து விட்டது என்று சொன்னார். போது ஈசன் சூரியன் தானத்திற்கும் தர்மத்திற்கும் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொண்டார். அப்படிப்பட்ட கர்ணன் செய்யாத தானம் ஒன்று இந்த உலகில் உண்டு என்று சொன்னால் அது அன்னதானம் மட்டும்தான். அந்த அன்னதானத்தை அளவின்றி செய்தவர்கள் நகரத்தார் பெருமக்கள். நகரத்தார் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்மணி உணவு விடுதி ஒன்றை நடத்தி வந்தார். அங்கு வந்த கீரை விற்கும் பெண்மணியிடம் அவர் பேரம் பேசி கீரையின் விலையை குறைத்து வாங்கினார். அப்போது அந்த கீரை விற்கும் பெண்மணி பசியினால் திடீரென மயக்கமடைந்தாள். அந்த கீரை விற்கும் பெண்மணியினுக்கு மயக்கம் தீர தண்ணீர் தெளித்து பசி மயக்கம் தீர உணவளித்தார் உணவு விடுதியை நடத்தி வந்த அந்த பெண்மணி. அப்போது அருகே இருந்தவர் கேட்டார், நீங்கள் பேரம் பேசி குறைத்தது 5 ரூபாய், ஆனால் இப்போது கொடுத்த உணவோ 50 ரூபாய், இது என்ன கணக்கு என்று. அதற்கு அந்த பெண்மணி சொன்ன பதில் என்ன தெரியுமா? முதலில் செய்தது வியாபாரம், அதில் கணக்கு பார்க்கலாம். ஆனால் இப்போது செய்தது தர்மம், இதில் கணக்கு பார்க்க கூடாது என்று. அதனால் தான் எட்டயபுரத்திலே பிறந்த எழுச்சி கவிஞன் பாரதி சொன்னான், பண்டங்கள் விற்பவன் செட்டி, பிறர் பட்டினி தீர்ப்பவன் செட்டி என்று. தண்ணீர் பந்தல் அமைத்து தர்மம் செய்த குடும்பத்தை தண்ணீர் பந்தலார் வீடு என்றும், சத்திரம் அமைத்து தர்மம் செய்த குடும்பத்தை சத்திரத்தார் வீடு என்றும், நீர்நிலைகளுக்கு கலுங்கு அமைத்தவர்களை கலுங்க பையா வீடு என்றும், பசுமடம் அமைத்து தர்மம் செய்த குடும்பத்தை பசுமடத்தார் வீடு என்றும், இப்படி அவரவர் செய்த தர்ம காரியங்களால் அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஒரு இனம் இந்த உலகில் உண்டு என்று சொன்னால் அது நகரத்தார் பெருமக்களாக மட்டுமே இருக்க முடியும். நகரத்தார் பெருமக்களின் கோவில் திருப்பணி பற்றி காஞ்சி மகா பெரியவர் என்ன கூறினார் தெரியுமா? ஒரு நாட்டிற்கு கோட்டை காப்பு வீரர்கள் இருப்பது போல் இந்து மதம் எனும் கோட்டைக்கு தனவணிக நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்கள் கோட்டை காப்பு வீரர்களாக திகழ்கிறார்கள் என்றார். காஞ்சி மகா பெரியவர் நகரத்தார் சமூகத்தால் அமைக்கப்பட்ட பாடசாலையில் பயின்றவர் என்பதும், காஞ்சி மடத்திற்கு பொருளாதார ரீதியாக நெருக்கடி ஏற்பட்ட போது உதவி செய்தது நகரத்தார் சமூகத்தை சார்ந்த ஒரு குடும்பம் என்பதை காஞ்சி மகா பெரியவரே நினைவு கூறுகிறார் என்பதும், தனக்கு இனி ஒரு பிறவியே வேண்டாம், மீண்டும் பிறந்தால் நகரத்தார் இனத்தில் பிறக்க வேண்டும் என காஞ்சி மகான் இறைவனை வேண்டினார் என்பதும் நகரத்தார் சமூகத்தின் மேன்மையை இந்த உலகினுக்கே பறைசாற்றுவதாய் அமைகின்ற நிகழ்வுகள். 63 நாயன்மார்களுள் 5 பேர் நம் நகரத்தார் சமூகத்தை சார்ந்தவர்கள். அதில் அமர்ந்த நிலையில் இருப்பது காரைக்கால் அம்மையார் மட்டுமே. காரைக்கால் அம்மையார் கைலாயம் சென்றபோது வருவது யார் என கேட்டாள் பார்வதி. அதற்கு ஈசன் என்ன சொன்னான் தெரியுமா? நம்மை பேணும் அம்மைகான் என்று. இப்படி ஈசனையே பேணும் அம்மையாக திகழ்ந்தது நகரத்தார் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்மணி.
பட்டினத்தார். ஆம், குபேரனே பட்டினத்தாராக அவதரித்தது நகரத்தார் சமூகத்தில் தான். பட்டினத்தாரிடம் இல்லாத செல்வமே இல்லை. மன்னனுக்கு பொருளுதவி தேவைப்படுகிற போது பட்டினத்தார் பொருளுதவி செய்வாராம். ஆம், அப்படிப்பட்ட செல்வந்தர் காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கு என்று கூறி தன் செல்வங்களை எல்லாம் உதறிவிட்டு ஒற்றை துண்டுடன் வீதியில் அமர்ந்திருக்கிறார். அப்போது அந்த வழியாக வந்த மன்னன் பட்டினத்தாரை கண்டு தனது தேரை விட்டு இறங்கி ஓடி வந்தார். நேற்று வரையில் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தீர்கள், இன்றைக்கோ ஆண்டியாக வீதியிலே அமர்ந்திருக்கிறீர்கள். இதனால் நீங்கள் அடைந்த பயன் என்ன என்று கேட்டான். உடனே பட்டினத்தார் புன்னகைத்தபடி சொன்னார், அரசனான நீ நிற்க ஆண்டியான நான் அமர்ந்திருக்கிறேன், இதை விட வேறு என்ன பயனை நான் அடைந்து விட முடியும் என்று கேட்டார். இப்படிப்பட்ட ஞானிகளை இந்த உலகனுக்கு ஈந்த இனம் நம்முடைய நகரத்தார் இனம். நகரத்தார் பெருமக்கள் பல வெளிநாடுகளுக்கு சென்றனர். சென்ற நாடுகளிலெல்லாம் கோவில்களை கட்டினர். திருவிழா சமயங்களில் அன்னதானம் செய்தனர். இதனையே கொண்டு விற்க போன நாட்டில் கோவில் கட்டும் தூயர் என்பார் கவிஞர் கொத்தமங்கலம் சுப்பு. பழனி அன்னதான மடம், குன்றக்குடி அன்னதான மடம், திருவண்ணாமலை ஓய்வின்றி உணவளிக்கும் திருவண்ணாமலை ஓயா மடம், உப்பு மடம், ஊறுகாய் மடம், வெண்சோறு மடம் போன்ற மடங்கள் திருப்பெருந்துறையில் அமர்ந்திருந்ததாக கண்டதும் கேட்டதும் எனும் நூலில் குறிப்பிடுகிறார் தமிழ் தாத்தா உவேசா. சிருங்கேரி சாரதாம்பாள் சலவைக்கல் திருப்பணி நம்முடைய கோவிலூர் மடாலயத்தால் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் என்று புகழப்படும் மதுரையில் மன்னர்களுக்கடுத்து பெரிய திருப்பணிகளை செய்தது நகரத்தார் பெருமக்கள் தான். மொட்டை கோபுர பணியை தொடங்கினால் தொடங்கியவர் 8 நாளில் இறந்து போவார் என எல்லோரும் அஞ்சினார்கள். அப்போது இறையன்பர் ஒருவர் தானே முன்வந்து முதல் செங்கலை எடுத்து வைத்து மொட்டை கோபுர பணியை தொடங்கினார். தொடங்கியவர் 8 நாளில் இறந்து போவாரே என எல்லோரும் வருந்தினார்கள். அன்னை மீனாட்சியின் கடைக்கண் பார்வைக்கும் யமன் விடும் பாசக்கயிறு இற்று போகும் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக 8 நாட்கள் கழிந்தது. 9ஆம் நாள் திருப்பணி தொடங்கி மொட்டை கோபுரம் முழு கோபுரமானது. இப்படி அன்னையின் திருப்பணிக்காக தனது உயிரையே பணயம் வைத்த அந்த பிள்ளை யார் தெரியுமா? அவர்தான் அமராவதி புதூர் நாகப்ப செட்டியார். அவரை நாகப்ப பாண்டியர் என்றும் அவருக்கு துணையாக இருந்த அவருடைய தம்பியை வேங்கடாச்சல செழியன் என்றும் புலவர்கள் போற்றி மகிழ்ந்தார்கள். ஒருமுறை நாகப்ப செட்டியார் பணி நிமித்தத்தால் மதுரை எம்பதியிலிருந்து ஆத்தூர் சென்றார். நாகப்ப செட்டியாருக்கு அன்னை மீனாட்சியின் அர்த்தசாம பிரசாதமே இரவு உணவு. அதனால் அவர் பட்டினியாய் உறங்கும் நிலை ஏற்பட்டது. அயர்ந்தவரை யாரோ தொடுவது போல் இருந்தது. விழித்தார். அன்னை மீனாட்சியே பிரசாத தாம்பாளத்துடன் காட்சி தந்தாள். உண்டார், உறங்கினார். இரவு பொழுது கழிந்தது. விடியற் காலையில் பிரசாத தாம்பாளத்துடன் அன்னையின் சன்னதிக்கு சென்றார். அன்றிலிருந்து நாகப்ப செட்டியார் மதுரை எம்பதியிலிருந்து வேறு எங்கும் செல்வதில்லை என்பதும், அன்னசத்திரம் 1000 வைத்த அகிலத்தின் பசியை தீர்த்த நகரத்தாரின் பசியை தீர்ப்பதற்காக அங்கையர்கண்ணியே ஆலவாயிலிருந்து ஆத்தூர் சென்றார் என்பதும் வரலாறு நமக்கு உணர்த்துகிற செய்தி.
ஒரு 12 வயது சிறுவன் இங்கிருந்து தன்னுடைய தந்தையின் தொழிலை தொடர்வதற்காக மலேசியாவிற்கு செல்கிறான். அப்போது இங்கிருந்து கப்பல் கிளம்பியது. அந்த சிறுவனுக்கு கடும் காய்ச்சல் ஏற்பட்டது. அதை அம்மையோ என்று அஞ்சுகிறார் அந்த கப்பலின் மாலுமி. அதன் விளைவு, அந்த இளைஞன் நாகப்பட்டினத்திலே தரையிறக்கப்படுகிறார். அன்றைக்கு அந்த இளைஞன் நாகப்பட்டினத்திலே தரையிறக்கப்படாமல் இருந்திருந்தால், அந்த சம்பவம் நடைபெறாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு தமிழகம் ஒரு தலை சிறந்த பல்கலைக்கழகத்தை இழந்திருக்கும். ஆம், அந்த இளைஞன் தான் வள்ளல் அழகப்பர். அள்ளி அள்ளி வழங்குவதற்கு கையை ஈந்தான், அழகாக பேசுவதற்கு வாயை ஈந்தான், உள்ளமெனும் ஒரு பொருளை உரத்துக்கிந்தான், உயிரினையும் கொடு நோய்க்கே ஈந்தான். அந்தோ வெள்ளமென வருநிதியும் வாழும் வீடும் வினை முயற்சி அத்துணையும் கல்விக்கிந்தான், உள்ளதென ஒன்றில்லை அந்த போதும் உயிர் உளதே கொள்கவனச் சாவுக்கிந்தான் என்று முடியரசனார் புகழ்ந்து பாடினாரே. ஆம், அவர்தான் மற்ற வள்ளல்களெல்லாம் சம்பாதித்ததை கொடுத்தார்கள், ஆனால் அழகனோ கொடுப்பதற்காகவே சம்பாதித்தான் என்று புகழப்பட்ட கோடி கொடுத்த கொடங்கின் குடியிருந்த வீடும் கொடுத்த விழு தெய்வம் வள்ளல் அழகப்பர். இப்படிப்பட்ட மா மனிதர்களை இந்த உலகனுக்கு ஈந்த இனம் நம்முடைய நகரத்தார் இனம். பாரதி தன்னுடைய கவிதை வரிகளிலே பாடுகிறான், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயம் 10,000 நாட்டல் அன்னையாவனும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று. இதை பாரதியின் கவிதை நயம் என்று கூறுவதை காட்டிலும் நகரத்தார் பெருமக்கள் செய்த திருப்பணிகளை பாரதி தன்னுடைய கவிதை வரிகளிலே வரிசைப்படுத்தி கூறினான் என்று சொன்னால் அதுவே சரியான கருத்தாக அமையும் என்று நான் கருதுகின்றேன். இந்திய அரசு இதுவரை வெளியிட்ட தபால் தலைகளிலே ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக அதிகம் வெளியிட்டிருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய நகரத்தார் சமூகத்திற்காக மட்டுமே இருக்க முடியும். ஏனென்றால் நாம் பெரும்பான்மையாக இல்லை. ஆனால் எல்லா துறைகளிலும், ஆம், மருத்துவம், நீதித்துறை, நிதித்துறை என்று எல்லா துறைகளிலும் இருக்கிற புகழ்பெற்ற இடத்தில் இருக்கிற ஒரே இனம் நம்முடைய நகரத்தார் இனம். ஆம், அதுதான் நம் இனத்திற்குரிய தனி சிறப்பு. ஒரு முறை பகவான் கிருஷ்ணனிடம் அவனுடைய பக்தன் கேட்டானாம், பகவானே, உன்னுடைய படைப்பில் மலைதான் பெரியதா என்று. உடனே பகவான் சொன்னார், இல்லை இல்லை, அந்த மலையை உடைக்கக்கூடிய உளி இருக்கிறது என்று. அப்படி என்றால் உளிதான் உன்னுடைய படைப்பில் பெரியதா என கேட்டார் என்றான் பக்தன். உடனே அவர் சொன்னார், இல்லை இல்லை, அந்த உளியை உருக்கக்கூடிய நெருப்பு இருக்கிறது என்று. அப்படி என்றால் நெருப்புத்தான் பெரியதா என கேட்டான் பக்தன். இல்லை இல்லை, அந்த நெருப்பையே அணைக்கக்கூடிய நீர் இருக்கிறது என்றார் பகவான். பொறுமை இழந்தான் பக்தன். பகவானே, உன்னுடைய படைப்பில் எதுதான் பெரியது, நேரடியாக சொல்லேன் என்று கேட்டான். உடனே பகவான் சொன்னார், வலதுகை கொடுப்பது இடதுகைக்கு தெரியாமல் தர்மம் செய்யக்கூடிய மனிதனே என்னுடைய படைப்பில் சிறந்தவன் என்று. ஆம், அப்படி வலதுகை கொடுப்பது இடதுகைக்கு தெரியாமல் கை கொடுத்து கொடுத்து சிவந்து போன கரங்கள் நம் நகரத்தார் பெருமக்களின் கரங்கள். அப்படிப்பட்ட நகரத்தார் பெருமக்களை பற்றி இந்த செட்டிநாடு தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலும் அந்த மேன்மைகளை பற்றி சிந்தித்ததிலும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.